இதில் இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரியான வேலைகளை யார் பார்த்தாலும் சரி சண்டை கிண்டை போட்டுறாதீங்க. ஆண்டவன் அதுக்குரிய தண்டனையாக அவங்களுக்கு கொடுப்பான்னு நினச்சிட்டு பேசாமல் விட்டுருங்க. ஏன்னா இந்த இந்த போர்டு வச்சே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். ரெண்டு மாதத்தில் எனக்கு இவ்வளோ பெரிய லாஸை ஏற்படுத்தி கொடுத்துருக்க நண்பருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழிலில் இருக்கும்போது அந்த தொழிலை எந்த அளவுக்கு முன்னேற்றம்னு தான் நம்ம யோசிக்கணுமே தவிர அடுத்தவன் தொழிலை எப்படி கவுக்கணும்னு யோசிக்கக்கூடாது. இந்த போஸ்ட்ரு இருந்தது ஒரு இடம், என்ன செய்யணுமோ அதுக்கு சிறப்பாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதுவும் கண்ணீரஞ்சலி போஸ்ட்டை வந்து ஒட்டி வச்சுருக்காங்க. இதை நினச்சி சிரிக்கிறதா இல்லை கஷ்டப்படுறதா ஒன்றும் தெரியல. வேறு போஸ்ட்டு தான் நான் அடிக்கணும். ஏன்னா உரிச்சா அதில் இருக்க அந்த கிழங்கு பசைக்கு உரிய பவருக்கு அந்த ஃப்ளெக்ஸில் இருக்க எல்லா கலருமே கொஞ்சம் இறங்கிருச்சு. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூவா வந்துச்சு எனக்கு இந்த போஸ்ட் அங்கே நான் வைக்கிறதுக்கு. இந்த ஃப்ளெக்ஸ் இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஃப்ளெக்ஸாக ரெடி பண்ணி வச்சேன். ஏன்னா மெயின் ரோட்டில் வைக்கிறமே கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கணுமேனு. இத்தனைக்கும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் ஒரு ஓரத்தில் இருந்தது. அதே இவ்வளோ வேலை பார்த்து வச்சுருக்காங்க. இது இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கரண்ட்டு கம்பத்தில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தெருவோட நுழைவாயிலில் இருக்க போர்டு, அதுக்கப்புறம் ஒரு வீட்டோட என்ட்ரன்ஸில் இருக்க செவுரு, எல்லாத்துலேயும் ஒட்டி விட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அது என்னன்னு தோணுன்னு தெரியலை. அவங்க வீட்டு சந்தோஷத்தையும் துக்கத்தையும் வந்து நாலு பேர்கிட்ட பகிரணும்னா மனசார பகிரணுமே தவிர இப்படி மேற்கொண்டு மேற்கொண்டு பாவத்தை சம்பாதிக்கக்கூடாது. ஆனால் இந்த போஸ்ட்டில் இருக்க நபருக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இந்த போஸ்ட் ஓட்டினதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆக்சுவலி இது வேறு ஒருத்தருடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த போஸ்ட் அதில் ஒட்டியிருக்காங்க. ஏன்னா இந்த போஸ்ட் ஓட்டின இடத்த தவிர மற்ற எங்கேயுமே போஸ்ட்டு கிடையாது. நம்ம போர்டில் மட்டும் கரெக்டாக குறிப்பாக தேடி வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த இறப்பு நடந்ததுமே பார்த்திங்கன்னா வேறு ஒரு இடத்துல. இது யாருடைய தூண்டுதல் எல்லாமே தெரியும். இருந்தாலும் நம்ம அதை பற்றி பெருசாக எடுத்துக்கிட்டு அவங்களோட சண்டை போட்டு சச்சரவு பண்ணிட்டு இல்லை, போர்டை இடத்த மாற்ற போகிறோம், அவ்வளோதான். உங்கள் கிட்ட இருக்க இடத்துலையுமே, உங்களுடைய இடத்துலையும் சரி, வீடு வாசல்லையும் சரி, தொழில் பார்க்குற இடத்துலையும் சரி, இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா முடிஞ்சளவு அவங்கள அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும், நம்ம அவ்வளோ வேலையும் பார்க்கணும். இதில் இவங்களோட நம்ம மல்லு கட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டே தெரிஞ்சோம்னா அது சரிப்படாது. ஸோ நம்மளுடைய வேலையை எப்பயுமே நம்மளுடைய கவனத்திலேயே வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், நிறையா வரும். என் வாழ்நாளெலாம் நான் கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் இருந்து பிரச்சனைகளை மட்டும்தான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். சமாளிக்கிற தன்மையை கொடுக்குற ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பிரச்சனை தரவங்களை பார்த்துக்கோங்க, மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைக்கிற வருத்தமே அவங்களுக்குரிய தண்டனையை கண்டிப்பாக கொடுக்கும். இதில் என்னுடைய போர்டு மட்டும் இல்லை, கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ரெண்டு கடையோட போர்டையும் நான் நேம் வந்து சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருந்தேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குப்பையை கூட்டி ஒரு இடத்துல ஒதுக்கி கீழ்ப்பகுதியில் எரிச்சு விட்ருக்கான். அந்த கீழ்ப்பகுதியில் இருக்க எழுத்தெல்லாம் எரிஞ்சு போய் தான் இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு வக்கரத்தை நிகழ்த்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆண்டவன் எந்த மாதிரியான தண்டனையை கொடுப்பான்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதுதான். நம்ம அவங்ககிட்ட எதையுமே பண்ணக்கூடாது. நீங்கள் போய் அவங்ககிட்ட சண்டை போட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க, ஒட்டினதை நீ பார்த்தியா, நான் தான் ஒட்ட சொன்னேன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. நடக்கிறது நடக்கட்டும், ஆண்டவன் மேலே பழியை போட்டு நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும். என்ன எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் மன உளைச்சல், இது நடந்ததுலேருந்து மன உளைச்சலாகவே இருந்துச்சு. என்னுடைய நண்பர்களும் போய் கிழிச்சு பார்த்தாங்க, ட்ரை பண்ணி பார்த்தாங்க, வாய்ப்பே இல்லை, எடுக்க முடியலை. அதான் இப்போ எடுத்துகிட்டு வந்து காலையில் வந்தோடனே முதல் வேலையாக அதை கட் பண்ணிட்டு வந்து பார்க்குறேன், அவ்வளோ குப்பையை பின்னாடி ஒதுக்கி வச்சு தீயை வச்சு எரிச்சிருக்காங்க. அந்த போர்டுக்கு பின்னாடி வீம்புக்கு பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. நம்மளும் அதே வீம்புக்கு பண்ணக்கூடாதுல்ல. வாழ்க்கையில் எவ்வளோ விஷயம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கும். நம்மளும் ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுக்கணும் அதிலிருந்து. அந்த மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு வர வேண்டிய எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கோங்க, கஷ்டப்படாமல் இருந்துக்கோங்க. மிக்க நன்றி.